அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
kolkata அரசு மருத்துவமனையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். பெண் டாக்டருக்கு நீதி கேட்டும் பாதுகாப்பை வலியுறுத்தியும் நாடு முழுவதும் மருத்துவ பணியாளர்கள் தொடர் போராட்டங்களை நடத்தினர். முதல்வர் MamataBanerjee தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் அரசுக்கு கடும் நெருக்கடி கொடுத்தனர். சுகாதாரத்துறை செயலர், kolkata போலீஸ் கமிஷனரை பணியிடமாற்றம் செய்ய வேண்டும், பணி செய்யும் இடங்களில் சிசிடிவி கேமரா உள்பட பாதுகாப்புகளை அதிகப்படுத்த வேண்டும் என்பது உள்பட ஐந்து முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்தனர். அவர்களின் கோரிக்கைகளை ஏற்பதாக முதல்வர் மம்தா ஒப்புக்கொண்டார். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி முதல் டாக்டர்கள் பணிக்கு திரும்பினர். ஆனால் டாக்டர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்களை அரசு ஒப்புக்கொண்டபடி செயல்படுத்தவில்லை என கூறி ஜூனியர் டாக்டர்கள் இன்று மீண்டும் காலவரையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தை தொடங்கினர். ஐம்பத்தி இரண்டாவது நாள் போராட்டத்தை தொடங்கியிருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். வேலை செய்யும் இடங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கைகளை அரசு சரியாக அணுகவில்லை. அதனால் போராட்டத்தில் மீண்டும் ஈடுபடுகிறோம். இதை தவிர எங்களுக்கு வேறு வழியில்லை என்றனர். மேற்கு வங்கத்தில் துர்கா பூஜை கொண்டாட்டங்கள் நாளை தொடங்கவுள்ள நிலையில் ஜூனியர் டாக்டர்கள் கண்டன பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் டாக்டர்கள் பணி செய்யும் இடங்களில் சிசிடிவி பொருத்தவும் பாத்ரூம் டாய்லெட்டுகளை கட்டுவதற்கும் சிறிது கால அவகாசம் தேவைப்படுகிறது. இது ஒரு கூட்டு முயற்சியாக பார்க்க வேண்டும் என மேற்கு வங்க அரசின் தலைமை செயலாளர் மனோஜ் கூறினார். இது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டிலும் மாநில அரசு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. இதுவரை இருபத்தாறு சதவீத பணிகள் முடிந்துவிட்டது. மீதி பணிகளை முடிக்க அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை அவகாசம் வேண்டும் என மம்தா அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.